மிதுனத்துக்கு சொல்லுங்க அண்ணாச்சி, இந்த ராகு பயிற்சி பலன் 2025 எப்படி இருக்கும்?
இப்போ ராகுங்கிற ஒரு வக்கர கிரகம் பத்தியெல்லாம் ஒரு செயல் செய்யாதவரை செய்ய வைப்பார்.
ஆர்சிபியே கப்பு வாங்கிட்டு அண்ணாச்சி.
நல்லது.
18 வருஷமா வாங்காத ஆர்சிபி கும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் கப்பு வாங்கிட்டு.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப சிறப்பு. புதிய முயற்சிகளை இவங்க இப்ப கையில் எடுக்கலாம். ஒரு ஆள் கல்யாணம் அப்பதான் பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா இப்ப அது கரெக்டானது. நிறைய இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்க, இந்த நீட்டுக்கு எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கு இது உகந்த காலம்.
ம் ம் நம்ம எல்லாம் பாசிட்டிவ் சொல்லிட்டோம். என்னென்ன சவால்கள் வரும், எதை எதை செய்யக்கூடாது.
எனக்கு மறு திருமணம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசிக்கு இப்ப நடக்கும்.
9ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால தந்தைக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? என்ன மிதுன ராசி?
இப்ப என்னென்ன 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது தந்தை, இப்ப
மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி என்னாச்சு இருக்கும்?
மிதுன ராசி பெண்களுக்கு என்ன அப்படின்னா நல்லா பாருங்க.
சுகமே சொல்ல என்னாச்சு
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி? ராகு இது பயிற்சி பலன்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, நல்லா ஓடிட்டு இருக்கு. நம்ம மேஷத்துக்கு பார்த்துட்டோம், ரிஷபத்துக்கு பார்த்துட்டோம், மிதுனத்துக்கு சொல்லுங்க அண்ணாச்சி, இந்த ராகு இது பயிற்சி பலன் 2025 எப்படி இருக்கும்னு.
பாருங்க, இப்ப இந்த ராகு வந்து மீன வீட்டில் இருந்தார்.
ஆமாம்.
மீனத்திலிருந்து இப்ப எங்க வந்திருக்காருன்னா அவர் ரிவேர்ஸில் வரக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர் ராகு கேதுக்கள்.
ம்
அப்ப கும்ப வீட்டுக்கு வரார். அப்ப அந்த கும்ப வீட்டுக்கு வரும்பொழுதும் ஒவ்வொரு ராசிக்கும் அது எந்தெந்த வீடுகளை இயக்குது,
ம்
எந்தெந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
பேசிகிட்டு இருக்கோம். அது எல்லா விதனுக்கும் பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லா அது வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நாமளே எடுத்துக்கணும்.
ம்
ஆமாம், ஒரு ஜோதிடர் வந்து ஒரு பயிற்சி பலன் பேசுகிறாருன்னா அந்த பலன் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நம்மளே பிரிச்சுக்கலாம், அது அனுபவத்தில் வந்துடும்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
இப்போ ராகுங்கிற ஒரு வக்கர கிரகம் பற்றியெல்லாம் ஒரு செயல் செய்யாதவரை செய்ய வைப்பார், செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரை வந்து நிப்பாட்டி வைப்பார்.
ம் ஆர்சிபியே கப்பு வாங்கிட்டு அண்ணாச்சி.
நல்லது.
18 வருஷமா வாங்காத ஆர்சிபி கும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் கப்பு வாங்கிட்டு.
அதாவது நடக்காத ஏற்கனவே நடந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது தான் பயிற்சி.
ம்
என்ன மாற்றங்கள், இது தசாபுத்தியோட நம்ம கம்பேர் பண்ணும்போது இன்னும் அக்யூரேட்.
ம்
இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கழகங்கள் பொது பலன்கள், இந்த சிந்தனை வந்துருச்சு, இந்த எண்ணம் வந்துருச்சு, ஆமாம் ஆமாம் எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக இது இருக்குது அப்படிங்கிறது அந்த பயிற்சி தசாபுத்தியோட லிங்க் பண்ணும் பொழுது அது அக்யூரேஷனாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ராகு தானே நினச்சி மெயினாக பிடிக்கிறீங்க, பாம்பு பிடிச்சி தானே பலன் சொல்கிறீங்க.
நான் மெயினாக ஆமாம், நம்ம ராகுவுடைய ஒரு ஸ்தானத்தை வச்சு தான் நம்ம அந்த வீடுகள் அந்த திரிகோணத்தில் அந்த ராகு எங்கே நிற்கும், அதுக்கு 1 5 7 9 உள்ள கிரகங்களை இயக்கும், அந்த வீட்டை பார்த்த கிரகங்களை இயக்கும் அப்படிங்கிறதுல எடுத்து பலன் அடிப்பு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அது இது வரைக்கும் குருநாதர் ஆசீர்வாதத்தில் நமக்கு எந்த குறையும் இல்லை.
ம் நிச்சயமா அண்ணாச்சி.
அப்போ அப்படி சொல்லும் பொழுது தசாபுத்தியும் பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் தசாபுத்தி, அந்த திசை எந்த நட்சத்திரத்தில் நிற்கின்னு பார்க்கணும். ஒன்று ஒன்று நீங்கள் டீப்பாக போக போக பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக வரும்.
ம்.
இது நம்மளுடைய ஒரு அனுபவம் தான், துல்லியமாக வரும் அனுபவம் தான்.
துல்லியமாக வரும்.
நம்ம எந்த அளவுக்கு விதிகளை வந்து நம்ம கூடுதலாக எடுக்கமோ அந்த அளவுக்கு பலன்கள் வந்து கூட வரும். இது நம்மளுடைய அனுபவம் தான், முயற்சி தான்.
நிச்சயமா
இப்போ மிதுன ராசிக்கு நம்ம பார்க்கலாமா?
பார்க்கலாம் அண்ணாச்சி, பார்க்கலாம்.
சரி. இப்போ மிதுன வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்தானங்களை இது இயக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன அப்படின்னா புதிய முயற்சிகளை இவங்க இப்போ கையில் எடுக்கலாம்.
9ஆம் இடத்துல இருக்கிறது.
ஆமாம், 9ஆம் இடத்துல வந்துருச்சு. புதிய முயற்சிகளை இப்போ அவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு சொன்னால் அதில் மாற்றமே வராது. ஆமாம் சார் அப்படிம்பாங்க. இப்போ எதை செய்யணும், எதில் கவனமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறத மட்டும் இந்த பீரியட் நம்ம பார்த்துட்டோம்,
ஆமாம் ஆமாம், அது என்னென்ன வயசுக்காரங்களும் தெளிவாக சொல்லிடுவோம் அண்ணாச்சி.
அதை சொல்லிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடித்த தம்பதியினர் இப்போ எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு சரியான நேரமா?
ம்
கல்யாணம் ஆகி எனக்கு 4 வருஷம் 5 வருஷம் ஆகி குழந்தை இல்லை.
ம் ம் ம்.
ஒரு ஆள் கல்யாணம் அப்போ தான் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா இப்போ அது கரெக்டானது. இப்போ சரியான நேரம்.
சரியான நேரம். ம்
அதுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா உகந்த நேரம்னு சொல்லலாம்.
ம் ம்.
இப்போ அந்த முயற்சி செய்யலாம். என்னுடைய நிர்வாக முறைகளை இப்போ ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாருன்னம்னா என்னுடைய நிர்வாகத்தில் சில மாற்றம் பண்ணணும், பண்ணலாம். நிர்வாகிகள் மாறும், நிர்வாகிகள் மாறும்.
மாறுவாங்க.
வேலை செய்கிறாருன்னு வைங்க, மேனேஜர் மாறிட்டார் சார், எங்கள் சுப்பீரியர் மாறிட்டார் சார்.
ம் ம்.
என்னது சுப்பீரியர் வந்து மாறுறாரு.
சுப்பீரியரு இல்லை
நிர்வாக முறைகளில் இப்போ தொழில் பண்ணுறவர் என்ன செய்வார்? மேனேஜரை மாற்று, நிர்வாகத்தை மாற்று, அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்தாரு. புதிய திட்டங்கள் இப்போ இந்த மிதுனத்து ராசிக்கு வந்துக்கிட்டே.
கொடுத்துக்கிட்டே இருக்கும். ம்
இப்போ அவருடைய திட்டங்கள், அவருடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் இப்போ சேஞ்ச் வரும்.
ம் ம்
ஏன் இதை மாற்றி அமைச்சாஎன்ன, வேற மாதிரி செஞ்சாஎன்ன அப்படிங்கிற எண்ணங்கள் இப்போ என்ன செய்யும், வரும்.
ம்
சிலர் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, சார் என்னுடைய குழந்தை வந்து படிப்புக்கு இடம் மாறலாமா, என் பிள்ளைய படிப்புக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூர தேசமாக அனுப்பலாமான்னா இப்போ செய்யலாம். சரியா? பையன் சுலபமாக படிக்கான், அவனுக்கு டியூஷனில் மாற்றி வைக்கலாமா, டியூஷன் போகலாமா, இப்போ செய்யலாம்.
ம்.
ஏற்கனவே டியூஷன் போய்கிட்டு இருக்கான், மாற்றி அமைக்கலாம். கல்வியில் குழந்தைகளுக்கு இடமாற்றம், கல்வியில் ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு இது உகந்த காலம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். ம்.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 5 படிக்கும், 7 படிக்கும், சிலருக்கு வந்து 10 படிப்பாங்க.
ம்
இப்போ கொஞ்சம் காலம். சரி, படித்து முடித்தவங்க வராங்க.
ம்.
ஏன்னா எல்லா தரப்பினரும் மிதுனத்தில் இருப்பாங்க,
ஆமாம், படித்து முடிச்சு ஒரு பிஜியோ இல்லை யூஜியோ படித்து முடிச்சு வர்றாங்க. ம்
வராங்க. இப்போ நான் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, பண்ணுங்க
ம் ம்
இப்படி சொல்லலாம். நல்லா பார்த்தீங்களா?
ம்.
சிலர் பாருங்க ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க உபாசன தெய்வமே மாறிடும். சார் இப்போ கொஞ்ச நாளாக நான் வேற தெய்வத்தை பார்க்குறேன், இப்போ எனக்கு வாத்தியார் மாறிட்டாரு, எனக்கு குரு மாறிட்டாரு.
ஓகே ஓகே. புரியுது. ம்
நான் இது வரைக்கும் இன்னொரு இடத்துல படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ வேற வாத்தியார். காலேஜ் ஸ்கூல்லேயே ஆசிரியர் மாறி இருந்த நேரம்
ம் ம்.
எப்படி
காலேஜ் ஸ்கூல்லேயும்
ஆசிரியர் மாறிடும். சிலர் பாருங்க நான் அரசியலில் இருக்கேன், அதுலேருந்து கொஞ்சம் ஓய்வு பெறலாம் அப்படின்னு ஒரு ஆள் கேட்குது. ஒரு ஆள் என்ன கேட்கு, நான் அரசியலில் கட்சி மாறலாமா அல்லது ஒரு கட்சியில் இறங்கலாமான்னு கேட்குற ஆளும் உண்டு.
ம் ம்.
எப்படி பார்த்தீங்களா அந்த மாற்றங்கள்?
ம்.
இங்கே இதுதான் மெயின் லாஜிக்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த மாற்றங்கள் இதில் ஒரு சேஞ்சஸ்.
ம். ம்.
எனக்கு இப்போ இருக்க பதவியிலேருந்து அடுத்த பதவிக்கு போகணும், இப்போ கரெக்டான நேரம்.
ம்.
ஒரு ஆள் பிரைவேட் கம்பெனியில் இருக்கார், இப்போ என்ன செய்வார்னா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கேட்பார்.
ம்.
கவர்மெண்ட்ல இருப்பார், நானும் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கேன், லிஸ்டெல்லாம் தயாராகிடுச்சு இன்னும் வரல,
ம்.
லிஸ்ட்டு தயாராகிடுச்சு இன்னும் எனக்கு வரல வருமா?
ம். பிரைவேட்டுக்கும் அப்படி தான் இருக்குமா அண்ணாச்சி?
பிரைவேட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு இப்போ ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்க சார், இப்போ எனக்கு அடுத்த லெவல் வரும்,
ம். இல்லை கம்பெனி ஷிஃப்ட் பண்ணுவாங்களா?
இல்லைன்னா வேற கம்பெனிக்கு நான் மேனேஜர் மாதிரி போயிடுவேனா?
ஆ.
நான் என் தகுதியிலிருந்து உயரணும்.
உயரணும்.
மிதுனத்துக்கு இப்போ அதுக்கான முயற்சியை செய்யலாம்.
ஆ, ரைட், புரியுது. ம்.
ஆன்லைனில் படிக்கணும் பாரு ஒரு ஆள், சார் நான் ஒரு கோர்ஸ் ஒன்று படிக்கலான்னு இருக்கேன், ஆன்லைனில் படிக்கலாமா?
ம்.
நிறைய இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்க, இந்த நீட் எழுதிக்கிட்டு வர்றவங்கெல்லாம் இப்போ இந்த நீட்டுக்கு எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கு இது உகந்த காலம்.
ம். ம்.
ஏன்னா 5, 9 அந்த 9ஆம் இடம் மருத்துவ சம்மந்தப்பட்டதுக்கும் அது இருக்கும்.
ம். ம்.
நான் அதில் செய்யலாமா?
ம்.
ஒரு படிப்பு ஏற்கனவே படித்து பெண்டிங் இருந்தவங்க இப்போ அதை அரியர் எழுதுனா ஜெயிச்சிருவாங்க.
ம். ம்.
சரியா?
புரியுது.
ஆமாம். இப்போ ஒரு 50 வயசுக்கு மேலே ஒரு ஆள் வராரு, 45, 50 அந்த ரேஞ்சில் வராரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடங்கள், அதில் இப்போ ரெக்கார்டை சரி பண்ண வேண்டிய வேலையை செய்யலாம்.
ம்.
இந்த ரெக்கார்டு, டேக்ஸு, என்னது டேக்ஸு, ரெக்கார்டு, ஆல் டாக்குமெண்ட்டை இப்போ சரி பண்ணி கரெக்ட் பண்ண இதெல்லாம் இப்போ செய்யலாம்.
டாக்ஸு. ம். வில்லங்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஆமாம், ப்ராப்பராக நான் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா இப்போ செஞ்சிடலாம்.
ம். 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 ம்.
இவங்க பிள்ளைங்க பாருங்க, படிப்பு இடம் மாதிரி உயர்கல்வி படிக்கணும்னா இடம் மாதிரி படிக்க சொல்லுங்க, உயர்கல்விக்கு ஒரு முயற்சி பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க பிள்ளைகளுக்கு வயசு என்னன்னு கேட்டுக்கணும்.
ம். ம்.
அந்த ஸ்டேஜில் இருந்து அப்போ உயர்கல்விக்கு ரெடியானா ஆமாம்மா.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி.
எப்படி
உயர்கல்விக்கு. ம். இப்போ இந்த மிதுன ராசிக்காரவங்க வந்து அண்ணாச்சி, குழந்தைகள் கல்யாணம் அதெல்லாம் பார்த்துட்டு போகிறோம், 55 60 வயசுக்கு மேலாம் இருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்?
இப்போ அந்த குழந்தைகள் விஷயமான முயற்சி எல்லாம் செய்யலாம்.
ம். கல்யாணம், திருமணம் எந்த விஷயமும் செய்யலாம்.
அந்த குழந்தைகளுக்கு கல்வி, அந்த வயசுல கல்வி வயசா உயர்கல்விக்கு இப்போ ட்ரை பண்ணுங்க.
ம்.
குழந்தைகளுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இப்போ ட்ரை பண்ணுங்க. குழந்தைகள் கல்யாணம் ஆயிடுச்சா குழந்தை கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம்.
ம்.
சிலர்லாம் பாருங்க பேரை சேஞ்ச் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒரு சிலர் நேம் மாத்திக்கலாமா பேரில், அது ஒரு சின்ன மாற்றம்.
ம். ம்.
இப்போ வந்து அது நல்லா இருக்கும்.
ம்.
பூர்வீகத்தை விட்டு இடம் மாதிரி வெளியில போறவங்களுக்கு இது உகந்த காலம்.
ம்.
நான் எங்கள் ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போறேன், இது கரெக்டு.
இவ்வளோ நாளாக இங்கேயே இருந்து கஷ்டப்பட்டுட்டேன், வேற ஊருக்கு போகிறேன் அப்படின்னு.
பூர்வீகத்தில்
ம்.
அப்படிப்பாங்க. அது மாதிரி பூர்வீக சொத்துல ரெக்கார்டு சரி பண்ணணுமா, பண்ணலாம். பிள்ளைங்க பேர்ல எதுவும் எழுதணுமா, எழுதலாம்.
ம். ம்.
எப்படி நான் ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் சார், கட்டுங்க. வாகனம், சுபக மாற்றம், எல்லாத்தையும் ஒரு சேஞ்ச் பண்ணி அமைக்கக்கூடியது இப்போ இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த 1 to 10 இல்லை பிறந்த குழந்தையிலேருந்து இப்போ பிறக்கிற கூட ராகு வந்துடும். இந்த 1 to 10 குழந்தைகளுக்கு ராகு வரும். அவங்களுக்கு என்ன மாதிரி?
இப்போ 1 to 10 குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ படிக்க சேர்க்கறது, படிப்பில் வந்து மாற்றம் சார்.
ம்.
எஜுகேஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ கையெழுத்து பாருங்க, அந்த சிறு பிள்ளைகளுக்கு இப்போ பாருங்க எழுத்து நல்லா தெளிவாயிரும்.
ம். ம். மிதுன ராசிக்கார குழந்தைகளுக்கு.
ஆமாம், ஒரு மிதுன ராசி அன்பர், எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான், ஜாதகம் பார்க்க வந்தார். இப்போ நான் வந்து கதை எழுதணும்னாரு. அவர் கதை எழுதணும்னு கேட்குறாரு. இன்னொரு மிதுன ராசி அதே நாளில் வந்து நான் ஒரு புக் எழுதலாம்னு நினைக்கிறேன், எழுதலாமாங்க. அந்த எழுத்து உங்கள் அனுபவத்தை எழுதுறது.
ம். ம்.
இப்போ மிதுன ராசிக்கு கம்யூனிகேஷன் ஆதாயமாக இருக்கும்.
ம். ஒரு மீடியேட்டரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிறுவனத்துக்கு மீடியேட்டரா இருக்காங்க. இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு ஒரு மீடியேட்டரா இருக்காங்க. இல்லை ஏதோ ஒரு MLM product ஒரு மீடியேட்டரா இருக்காங்க.
இப்போ கமிஷன் வரும்.
கமிஷன் நல்லா அந்த 18 மாசங்கள் நல்லா வரும்.
அதான் கம்யூனிகேஷன், கமிஷன் அதெல்லாம் இப்போ சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
கமிஷன் கம்யூனிகேஷன்லாம் இப்போ இந்த காலங்களில் சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
பாருங்க, இவங்களுக்கு திடீர்னு இசையில் ஆர்வம் வரும், அல்லது விளையாட்டில் ஆர்வம் வரும்.
ம். இல்லை அவங்க பாட்டாக பாடிட்டு இருப்பாங்க.
பாட்டாக பாடிட்டு இருப்பாங்க.
ம்.
சார் எனக்கு ஒரு மியூசிக் கற்றுக்கலான் இருக்கு. ஒரு விளையாட்டு ரொம்ப நாளாக விளையாடவே போல இப்போ போகிறேன், மியூசிக் கற்றுக்கலாமாங்க. ஆல்ரெடி மியூசிக் கற்றுக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் போதும்னு நினைக்கிறேன். பாருங்க, செஞ்சால ஒன்று பூஸ்ட் பண்ண வைக்கும், இல்லைன்னா வேண்டாம்னு வைக்கும். செய்யாத ஆளை செய்ய வைக்கும். இதுதான் இந்த ராகு ரிவர்ஸ்.
ம். நிச்சயமா.
அது அந்த அந்த ரிவர்ஸ்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு செயலை மாற்றி அமைப்பது.
ம். இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னாச்சு, நம்ம உறவுகளுக்கு அந்த சந்தேகம் வரும். உணவு பழக்க வழக்கத்தில் ஹெல்த் கான்சியஸில் மாத்திர டைம் இப்போ இருக்குமா?
இல்லை, இப்போ இவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. இப்போ வந்து இங்கே உணவுங்கிறது இல்லை.
ம்.
இப்போ இவங்க ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறது, மருத்துவரை மாற்றி பார்க்கறது, மருத்துவத்தை மாற்றி பார்க்கறது, மருந்து மாற்றி பார்க்கறதெல்லாம் இப்போ இருக்கும்.
ம்.
ரைட்டானாச்சி?
ம்.
இப்போ இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முயற்சி இருக்கும்.
ம்.
இப்போ இவங்களுக்கு உகந்த காலம்.
நிச்சயமா அண்ணாச்சி. இவங்களுக்கு என்னென்னலாம் சவால்கள் வரும் அண்ணாச்சி? நம்ம எல்லாம் பாசிட்டிவ் சொல்லிட்டோம். என்னென்ன சவால்கள் வரும்? எதை எதை செய்யக்கூடாது இவங்க?
இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லிட்டேன் முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
இந்த முயற்சி வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணணும்.
ம்.
மிதுனமே ரெட்டத்தன்மை உடையது, ரெட்டைத்தன்மை உடையது.
ம்.
இதில் வந்து இருக்கு. அதே மாதிரி கம்யூனிகேஷன் கையெழுத்தில் இது கொஞ்சம் பார்த்து போடணும்.
ம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து போடணும். இது அதை செய்யும். கமிஷன் வருமானம், வட்டி வருமானம், இதுக்கெல்லாம் இது உகந்த காலம்.
ம்.
இதில் மைனஸ் வந்து கிடையாது, பாஸ் அதான் அதிகம்.
ம். ம். ம்.
இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பிரிச்சுக்கணும்.
ம். இப்போ இந்த
படிக்கிற வயசில் வந்தால் படி நல்லாயிருக்கும், காலேஜை மாற்று, ஆசிரியர் மாறும், இப்படித்தான் சொல்லணும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ ஒரு 60, 65 வயசுக்கு மேலே வீட்டில் இருப்பாங்க. எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டு 65 வயசுக்கு மேலே வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது அண்ணாச்சி?
இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் இடம் மாறின குழந்தைகள் திருப்பி இங்கே வர்றது, இல்லை பிள்ளைகளோட போய் இருக்கலாமா அப்படிங்கிறது.
ம். அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துரும். ம்.
மெடிடேஷன், தியானம், இந்த மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, சில விஷயங்களை வந்து அது இது வந்து இப்போ இம்ப்ரூவ் பண்ணும்.
ம். ம்.
சரியா? இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கல்யாணம் எனக்கு நடந்து பிரேக் ஆயிடுச்சு, எனக்கு மறுதிருமணம் முடிக்க முடியுமான்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி, எனக்கு மறு திருமணம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசிக்கு இப்போ நடக்கும்.
ம். ம். ம்.
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பாதிப்பு ஆயிடுச்சு சார், மறு திருமணம் முடிக்கலாமா? இப்போ செய்யுங்க.
ம். இது நல்ல உகந்த காலம்.
உகந்த காலம்.
ம்.
இந்த காலம் முயற்சி பண்ண அடிச்சிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி கேள்வி உள்ளவர்களுக்கு எப்படி?
ம். ம். நிச்சயமா.
இப்போ வந்து இவங்களுக்கு என்ன அப்படின்னா புதிய முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு வெற்றியை கொடுத்துரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்போ போகலாம். அதான் சொன்னல, இடமாற்றம், ஒரு மாற்றத்தை செய்யணும், ஒரு சேஞ்சஸ் இப்போ உகந்தது.
ம்.
வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், உயர்கல்வி படிக்கணும், தன்னுடைய நாலேஜை டெவலப் பண்ணணும், வேற லாங்குவேஜ் படிக்கணும், எல்லாத்துக்கும் இது உகந்த காலம்.
நிச்சயமா அண்ணாச்சி. 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால தந்தைக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
இப்போ என்னென்ன 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது தந்தை அவரும் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறுறது.
ம்.
வயசானவராக இருந்தால் ஹெல்த்தை கவனிச்சுக்கணும்.
ம். ம்.
வயசானவராக இருந்தால் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்.
ஆமா, அந்த பீரியாடிக் ஹெல்த் செக்கப்லாம் பண்ணிக்கணும்.
ஆமா, எங்க ஏஜா இருந்தால் அவர் ஒரு இடமாற்றம் பண்ணுவார், புதிய ஒரு முயற்சி பண்ணுவார்.
ம்.
இது வந்து ஒரு உயர்வை தரக்கூடியது தான்.
ம். ம்.
என்ன தரக்கூடியது?
உயர்வை தரக்கூடியது.
உயர்வு தரக்கூடியது தான் இது இருக்கும்.
ம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக டூர்கள்லாம் போவாங்க.
ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட. ம்.
ஆன்மீக டூர்கள்லாம் நிறைய போவாங்க.
ம்.
நான் லாங்காக டூர் போயிட்டு வந்தேன் சார், எனக்கு இப்போ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ வரும்.
ம்.
அந்நிய பாஷை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், கற்றுக்கோங்க. இந்த செயல்கள் எல்லாம் மிதுனத்துக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் மிதுன ராசி இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு இளைய சகோதரன் பிறப்பானான்னு கேட்டால் இந்நேரம் பிறப்பான்.
ஓகே, 2வது பையன். ம். ம்.
இந்த ஜாதகருக்கு இளையது ஒன்று இருக்கா இப்போ அப்படின்னா அது சரியாக வரும்.
ம். ம். ம்.
இப்போ
மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
மிதுன ராசி பெண்களுக்கு என்ன அப்படின்னா நல்லா பாருங்க, அதான் சொன்ன குழந்தையை வேண்டி எதிர்பார்க்கக்கூடிய அந்த வயசுல உள்ளவங்களுக்கு குழந்தையை கொடுத்துரும்.
குழந்தை பிறந்துரும்.
இப்போ வந்து கொடுக்கும். ஆல்ரெடி வயதானவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும், பார்த்துக்கணும்.
இந்த டயத்தில் வரும்.
ஆமாம், ஒரு 48 வயசு 50 வயசு வரும்பொழுது இந்த ராகு அந்த இடத்துக்கு கர்ப்பப்பை சம்பந்தமாக ஏதாவது இருக்கும். குழந்தை இல்லாத யங்கேஜ் வர்றாங்கல்ல, கல்யாணம் முடிச்சிட்டேன் குழந்தை இல்லை, இப்போ குழந்தைய கொடுக்கும்.
ம். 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 ம்.
அதே மிதுன ராசியில பெண்களாக இருக்கிறவங்களும் இந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலாமா? பண்ணலாம்.
ம். இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும்?
அவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜை முறைகள் பூஜை இப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாருங்க, இந்த பூஜை முறைகள் இப்போ மாறும்.
ம். ம்.
அதான் சொன்னேன், ஒரு தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ ஒரு தெய்வத்தை மாற்றினேன், பூஜை முறையை மாற்றினேன், மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறேன்.
ம்.
எப்படி?
மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறேன்.
ஆமாம், பூஜை அறையை கொஞ்சம் மாற்றி அமைக்கலான்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்கள் ஃபேமிலியோட லாங்காக டூர் போயிட்டு வந்தோம்.
ம். இல்ல புதுசாக சாமி படத்தை கூட உள்ளே வைக்கணும்.
சாமி படத்துல இருக்கும். பூஜை முறைகளில் ஒரு மாற்றம் இருக்கும் சார்.
ம்.
அப்படி அதே மாதிரி ஒரு மிதுன ராசி சேர்ந்த ஒரு நபரே கேட்குறாரு, இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா தம்பி இந்த பூஜை பண்ணுற இதெல்லாம் கொஞ்சம் முடியலை, அப்படி தடவிட்டு போச்சு ஒன்று, இப்போ நீங்கள் பண்ணுங்க சார்.
ம்.
நான் சொல்ல இப்போ நீங்கள் பண்ணுங்க சார்.
ம்.
அதான் மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறது சொல்ல புரியுதா? ஆன்லைனில் பொருட்கள் வாங்குறதெல்லாம் இப்போ வரும்.
ம். நிறைய பொருட்கள் வாங்குறது.
ஆமாம், இப்போ ஆபரண சேர்க்கை ஏற்படும்.
ம்.
இந்த மிதுன ராசிக்காரங்க யாராவது இப்போ நகை வாங்கணும் செய்யணும், அல்லது நகையை பேங்கில் இருக்கிற ஆபரணங்களை அடகுல இருக்கு மீட்டணும், இப்போ உகந்த காலம்.
ம். மேஷத்துக்கும் மிதுனத்துக்கும் ஒரு அளவுக்கு கோயின்சிடென்ட் ஆகுது. நீங்க சொல்றது.
ஆமாம் ஆமாம், இந்த ராகு பெயர்ச்சி இப்போ நம்ம இது சொல்கிறோம்னா 12ல் ஒரு 3 ராசிக்காவது ஒரே பலன் வந்துக்கிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு 3 ராசி 4 ராசிக்கு சேம் வேலை வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். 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 ம்.
இவங்களும் இப்போ நான் ஆபரணம் சேர்க்கணும், நான் நகையை மீட்டணும் அப்படின்னா இப்போ அது உகந்த காலம்,
நெடுநாளா எனக்கு ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசை. மிதுன ராசிகளுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ வாங்கலாம்.
வாங்கலாம்.
அதை மாற்றி அமைக்கிறது. புது முயற்சிகள் பூரா சக்சஸ் ஆயிரும்.
ம்.
புது முயற்சிகள் பூரா இவங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். மாற்றங்கள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாரு, ஒரு இடமாற்றம் பண்ணணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும், வரும். அந்த டிரான்ஸ்ஃபர் மனசுக்கு பிடிச்சதா இருக்கும்.
ம்.
இப்போ மேலதிகாரிகள் வேலையில் இருக்கிறவங்க, பிரைவேட்டாக இருந்தாலும் சரி அரசாங்கத்தில் மேலதிகாரிகள் மாறும், நிர்வாக முறைகள் மாறும்.
ம். இப்ப கொடுத்த பணம் திரும்ப வருமா? இல்ல நான் கடன் வாங்கி புது தொழில் தொடங்கலாமா?
இப்போ செய்யலாம்.
மிதுன ம்.
பேங்க் மூலம் ஒரு முயற்சி பண்ணணும், பண்ணலாம்.
ம்.
இப்போ இவங்க திட்டங்களே மாறும் சார்.
ம்.
இந்த மிதுன ராசிக்கு நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி செய்யணும், நீ இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு புதிய திட்டங்களை போட்டு புதிய முயற்சிகள் செய்து ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ராகு பெயர்ச்சி.
ம். ம். இந்த வருடம் இந்த 18 மாதங்கள்ங்கிறது அவங்க நினைவில் இருக்கக்கூடியதா இருக்கும்.
இந்த 18 மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நற்பலன் அதிகம்.
ம். ம்.
என்ன பலன் அதிகம்?
நற்பலன் அதிகம்.
நற்பலன் அதிகம்.
ம். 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 அவங்க அவங்க சாமிய கும்பிட்டுக்கலாம். நீங்க புதுசா சொல்ல போறதில்ல.
ஏதாவது மைனஸ் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அது நற்பலன் அதிகம்.
நிச்சயம்.
மைனஸுங்கிறது 20% இருக்கும், அது எல்லாத்துக்கும் இருக்கும்.
நிச்சயமா.
அது வயிறு வலிக்கு, புரியுதா?
நிச்சயம்.
ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி இருக்குது சார், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, தலைவலிக்கு, இப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. அது சின்ன சின்னது இருக்கும், ஆனால் நற்பலன் அதிகம்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்போ பாருங்க, ரொம்ப நாளாக நான் ஒரு உடம்புல தொந்தரவு இருக்கு, இப்போ போய் ஒரு டாக்டரை பார்ப்பாங்க, அல்லது ஒரு மருத்துவரை மாற்றி பார்ப்பாங்க, அல்லது ஒரு மருந்தை மாற்றி பார்ப்பாங்க, சக்சஸ் ஆயிடும்.
இப்ப கிளியர் ஆயிரும். ம். ம்.
இந்த மாற்றம் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும்,
அருமை அண்ணாச்சி. அருமை. ம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர்.
ஆமாம், இது என் அனுபவத்தில் நான் நிறைய பேருக்கு நான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த ராகு பயிற்சியில் செய்யுங்க. இப்போ இந்த ராகு வர்றதுக்கு முன்னாடியே, ஏன்னா நான் ராகு வச்சு தான் பலன் எடுப்பேன், உங்களுக்கே தெரியும்.
ம். தெரியும், தெரியும்.
அதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு பொறுங்க, ராகு பயிற்சி வந்த உடனே நடக்கும்.
ம்.
அந்த தசாவுத்தியும் பார்த்துக்கிட்டு சொல்லணும்.
ம். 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 ம்.
இங்கே ராகு பயிற்சி பொதுவாக சொல்றது, தசாவுத்தி இணைக்கும் போது அக்யூரேட், ரெண்டையும் இணைக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்ப
அது நின்ற நட்சத்திரத்தை எடுத்தோம்னா இன்னும் ஒன்று தொட்டு தொட்டு பலன் அதிகரிச்சுக்கிட்டே போகும்.
சூப்பர். நிச்சயமா அண்ணாச்சி. இப்ப மிதுன ராசிக்காரர்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் கேட்டா, நீங்க யார வேணா உங்க விருப்பப்படி
அது சாமி எதுனாலும் கும்பிட்டுக்கலாம். இப்பதான் சொல்றேன்ல, இப்போ பாருங்க, எந்த தெய்வத்தை வழிபட்டாங்களோ இப்போ புதுசாக ஒரு தெய்வத்தை கும்பிடணுங்கிற எண்ணம் வரும்.
அதனால திருப்பி அதை கேட்கிறேன். புதுசாக ஒரு தெய்வத்தைன்றப்ப நம்ம
ஏதாவது உபாசன தெய்வம் பாருங்க. ஒரு ஆள் இது வரைக்கும் நான் முருகனை கும்பிட்டது சார், இப்போ கொஞ்ச நாள் வாராகியை கும்பிட்டுட்டு இருக்கேன், வாராகியை கும்பிட்டேன், இப்போ சிவன் ஏதாவது கும்பிட்றதுல அடிஷனலாக ஒரு தெய்வத்தை வழிபடக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லை வாராகியை கும்பிட்டுட்டு இருந்தேன். ம்.
படிக்கிறவங்களுக்கு வாத்தியார் மாறிடும் சார்.
ம்.
சார் எங்கள் வாத்தியார் எங்களுக்கு இது வரைக்கும் 3 மாசமாக ஒரு வாத்தியார் வந்தார், இப்போ மாறி வேறு சார் வந்துட்டார்.
ம். ம்.
டியூஷன் போகிற இடத்த மாற்றிவிட்டேன், இல்லை டியூஷன் போனேன் நிப்பாட்டிட்டேன், இப்போ தான் டியூஷன் போகிறேன்.
ம். ம். ம்.
அந்த அந்த படிப்புங்க மாற்றம், சேஞ்சஸ்.
ம்.
ஒரு ஆள் கூப்பிட்டு சொன்ன டியூஷன் போறீங்களானே, ஆமாண்ணாரு, மாற்றுவீங்க என்ன, இல்லை நல்லா தான் இருக்கல, வாத்தியார் மாறும்னு.
சூப்பர்.
அவன் கூப்பிட்டு கரெக்டு சார், இப்போ நான் வேறு பக்கம் டியூஷன் போகிறேன், ஆசிரியர் மாறி இருக்கு,
ம்.
கரெக்டா? இப்போ பாருங்க, உங்கள் செல்போன், லேப்டாப்பு, அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பொருள் பூரா இப்போ காஸ்ட்லியான ஒரு பொருள், நல்ல பொருள்லாம் உங்களுக்கு வந்துடும்.
நிச்சயம். பொருளை மாற்றுவாங்க. ஓகே. இந்த ஐஃபோன் வாங்குறது, இல்லை வேற ஏதாவது லேப்டாப்பில் புதுசாக வர்றது வாங்குறது.
ஆமாம். இப்போ பாருங்க, பாஸ்வேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணி பாஸ்வேர்டெல்லாம் இது பண்ணுறது. இப்போ நிறைய பேர் பாஸ்போர்ட்டை எடுக்காதவங்க எடுக்க வைக்கும்.
ம்.
ஆல்ரெடி பாஸ்போர்ட் ரினியூவலா try record, ID card, document, record, driving licence இதெல்லாம் சரி பண்ண வைக்கும்.
ம்.
வேற பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ
ம். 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 ம்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் வாங்க, ஆடிட்டரை மாற்றிட்டேன் சார், வேற ஆடிட்டர் சார்
ம். ம். புரியுது, புரியுது.
சொல்ல புரியுதா? ஆமாம், எனக்கு வந்து நிரந்தரமாக ஒரு வருமானம் வரணும், எதிர்காலத்தை நம்ம எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் இப்போ இங்கே வலுவாக இருக்கும்.
ம். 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 இந்த 18 மாதங்கள் வலுவாக இருக்கும்.
இந்த வயசுக்கு தக்கன இது யாருக்கு இருக்கும்? ஒரு 50 வயசு வர்றவங்க, 45 வயசுக்கு மேலே உள்ளவங்க, மிதுன ராசிக்காரங்கெல்லாம் இப்போ அவங்க திட்டங்கள் வந்து மாறும். இது இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி பண்ணணும், அந்த எண்ணங்களை தூண்டும்.
ம். மியூச்சுவல் ஃபண்டில் போடுவோம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடுவோம், இப்படி ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும்,
ம். ம். ம்.
இதாக இருக்கும். இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இப்போ கமிஷன் வர ஆரம்பிச்சிடும்.
பொதுவாக நீங்கள் சொல்கிறது வந்து பொருளாதாரத்து முன்னேற்றம், சொத்து சுகம் சேர்க்கை இருக்கும், நகையும் அது மாதிரி வாங்கலான்னு இருக்கீங்க. இப்போ
சரி, இப்போ டெண்டர் போடுறவன் அரசாங்கத்தில் இருப்பான்.
ம்.
நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கோம், டெண்டர் எடுக்கோம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் மிதுன ராசியா அப்படின்னா இப்போ அது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும்.
ம். இப்போ எனக்கு ஒரு வீடு வாங்கட்டும்னு ரொம்ப நாள் ஆசை, இடம் வச்சுருக்கேன் சார், ஆனால் வீடு கட்ட முடியல. அவங்க அந்த முயற்சி எடுக்கலாம்.
இப்போ கட்டலாம், இப்போ அழகாக கட்டலாம். பிளானை மாற்றுவாங்க.
ம்.
என்னது?
மாற்றுவாங்க.
பிளான் வந்து 2 பிளான் போடுவாங்க, கெட்ட வைக்கும்,
ம். முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுவோம்ட்டு அப்புறம் மேலே.
கட்டுவாங்க. அப்புறம் பிளானை போடுவாங்க, பட்ஜெட் கம்மியாக இருக்கும்பாங்க. அப்புறம் ஏதோ ஒரு பிளான் மட்டும் போடுறதுல குழப்பம் வரும். ஆனால் வீடு கட்டுறதுக்கு உகந்த காலம்.
Super, super. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. மிதுன ராசிக்கு இவ்வளோ பலன்கள் சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.
வணக்கம் ராஜ், வணக்கம் ராஜ்.